IBC வானொலி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இந்த விஸ்வாவசு வருடத்தினுடைய ராசி பலன்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்ற பலன்களை நாங்கள் இப்பொழுது பார்ப்போமாக. மேஷ ராசி நேயர்களே, நீங்கள் எடுக்கின்ற எல்லா காரியத்துக்கும் சூரியன் உங்களுக்கு துணையாக இருந்து வெற்றியை பெற்றுக் கொடுப்பார். உங்களுடைய தொழில் வர்த்தக முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். நீங்கள் பணப்பரிமாற்றத்திலே கொடுக்கல் வாங்கலிலே சற்று அவதானமாக இருக்க வேண்டும். உங்களுடைய நிலையிலிருந்து நீங்கள் உச்சமான பதவியை எட்டக்கூடிய காலமாக இந்த விஸ்வாவசு வருட பலன் அமைகின்றது. ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய தொழில் வர்த்தகத்திலே ஏற்றம் காணப்படும். நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை அந்தந்த தருணத்திலே அந்தந்த நேர காலத்திலே செய்தால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். குலதெய்வ வழிபாட்டினாலே உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மிதுன ராசியை ஜென்மராசியாக கொண்டவர்களுக்கு தொழில் வர்த்தகத்திலே வணிகத்திலே ஏற்றமிகு காலமாக அமைகின்றது. குடும்பத்திலே மகிழ்ச்சி பொங்கும் காலம். புதிதாக வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் அமைகின்றது. புதிதாக தொழிலிலே முதலீடு செய்து லாபம் ஈட்டக்கூடிய பலனும் உங்களுக்கு உண்டு. கடகராசி நேயர்களே, நீங்கள் எந்த விதமான ஒரு புதிய முயற்சியிலும் ஈடுபடாமல் இப்பொழுது நீங்கள் மேற்கொண்ட முயற்சியிலே கூடிய கவனம் செலுத்தி செயற்பட்டால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். ஆன்மீக அன்பர்களுடைய சேர்க்கை உங்களுக்கு அதிகரிக்கும். நீங்கள் ஒரு இலக்கை நோக்கி திடகாத்திரத்தோடு பயணித்தால் வெற்றி நிச்சயம் கிட்டும். சிம்மராசி நேயர்களே, நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளினாலே நீங்கள் முதன்மை பெறுவீர்கள். குடும்பத்திலே சில இக்கட்டான சூழ்நிலையிலும் நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு மனோதிடம் உங்களுக்கு கிடைக்கும். அத்தோடு மட்டுமில்லாமல் எதையுமே நீங்கள் யோசித்து செயற்பட்டால் அந்த காரியங்களை நீங்கள் சித்தி பெறக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கும். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நீண்ட நாள் உடல் உபாதைகள் எல்லாம் நீங்கி சுகம் பெறுவீர்கள். தொழில் விட்டு தொழில் மாறுவதும் அல்லது சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கின்ற ஆண்டாகவும் இந்த ஆண்டு அமையும். உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்கள், ஆசைகள் எல்லாம் நிறைவேறும் ஆண்டாகவும் இந்த விஸ்வாவசு ஆண்டு உங்களுக்கு அமைகின்றது.
துளாராசி நேயர்களே, உங்களுக்கு அனைத்து காரியங்களிலும் அனுகூலமான முடிவு கிட்டும். உங்களுக்கு முதுசம் பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் உங்களை வந்து சேரும். தொழில் பதவியினாலே நீங்கள் மரியாதைக்குரியவர்களாக திகழ்வீர்கள். பொதுவாகவே அனைத்து விடயங்களும் உங்களுக்கு அனுகூலமாக அமைகின்ற வருஷமாக இந்த வருட பலன் உங்களுக்கு அமைகின்றது. விருச்சிக ராசியில் அவதரித்தவர்களுக்கு துணிச்சல் பெருகும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறு உண்டு. எந்த முடிவு எடுப்பதனாலும் ஆய்ந்து அறிந்து முடிவு எடுக்க வேண்டும். தடைகள் பல வந்து காணாமல் போய்விடும். குடும்பத்திலே க்ஷேமம், அதாவது குடும்பம் நலம் பெறும். எல்லா விதமான நன்மைகளும் கிட்டும். தனுசு ராசி நேர்களே, எல்லா விதமான நலன்களும் கிடைக்கின்ற ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது. நீங்கள் முகம் கொடுத்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி உங்களுக்கு சந்தோஷமான வாழ்வு கிட்டும். எந்த காரியத்தையும் ஆய்ந்து அறிந்து செய்தால் நன்மை கிட்டும். எல்லா வகையிலும் இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல ஒரு ஆண்டாக அமைகின்றது. மகர ராசி நேர்களே, நல்ல ஆரோக்கியமான சுக வாழ்வு வாழ்வீர்கள். புதிய பல வியாபார உக்திகளால் உங்களுடைய வியாபாரம் பெருகும். இளைஞர் யுவதிகளுக்கு காதல் வாழ்வு அமைகின்ற வருடமாக இந்த வருடம் பலன் உங்களுக்கு அமைகின்றது. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு பரம்பரை முதுசங்கள் சொத்துக்கள் எல்லாம் வந்து சேரும். குடும்பத்திலே குதூகலம் அதிகரிக்கும். எடுக்கின்ற முயற்சிகளிலே ஜெயம் கிட்டும். கடினமான உழைப்பினாலே உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிட்டக்கூடிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். மீனராசி நேர்களே, உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம், வீரம் என்பன அதிகரிக்கும். புதிய நண்பர்கள் இணைவதனூடாக உங்களுடைய வாழ்வு மேம்படும். உங்களுக்கு புகழ், கீர்த்தி, பாராட்டுக்கள் என்பனெல்லாம் கிடைக்கக்கூடிய வருடமாக இந்த விஸ்வாவசு வருடம் அமைகின்றது.
நாங்கள் இந்த 12 ராசிகளுக்குரிய இந்த விசுவாவசு வருடத்துடைய பலாபலன்களை நாங்கள் பார்த்தோம். பொதுவாகவே நாங்கள் வாழ்விலே மனிதாபிமானத்தையும் ஜீவ காருண்யத்தையும் மற்றவர்களுக்கு நன்மை செய்கின்ற பண்பையும் வளர்த்து கொண்டால் எல்லோரும் இந்த உலகத்திலே இன்புற்று வாழலாம் என்கின்ற நல்ல செய்தியோடு இந்த விசுவாவசு வாழ்த்துக்களையும் தெரிவித்து எல்லோருக்கும் ஆசீர்வதிக்கின்றேன்.
என்னுடைய கணவருக்காகவும் எல்லாவற்றையும் துணிந்து போராடுவேன் என்று.
இதுபோன்ற இன்னும் பல காணொளிகளுக்கு IBC Tamil Radio என்ற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பெல் பட்டனையும் அழுத்துங்கள். அத்துடன் IBC Tamil Radio எனும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பக்கங்களிலும் எங்களை தொடரலாம்.